Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இனி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த voter ஐடி பார்த்தீங்கன்னா நம்மளோட போலிங் ஸ்டேஷன் எங்கே இருக்குது, நம்மளோட பார்ட் நம்பர் எங்கே இருக்குது, நம்மளோட voter ஐடி கரண்ட்டில் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு வகையில் தேர்ந்தெடுத்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எபிக், அப்புறம் பார்த்தீங்கன்னா Search by details, அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். இதில் உங்களுக்கு எபிக் நம்பர் தெரிஞ்சு எபிக் நம்பர் போட்டுருங்க. இல்லை எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்னா உங்கள் டீட்டெயில் போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரும் கொடுத்துக்கலாம். இதில் போயிட்டு நீங்கள் உங்களோட எபிக் நம்பர் டைப் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வரும். பாருங்கள், இப்போ நம்ம நம்ம எபிக் நம்பர் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மாநிலம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கேப்சா கொடுக்குறோம். கேப்சா கொடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும்னு சொல்லி பார்க்கலாம். கேப்சா கொடுக்குறேன். கொடுத்துட்டு Search கொடுக்குறேன். Search கொடுத்தோம்னா Search கொடுத்தாச்சு. கொடுத்தோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எபிக் நம்பர், நம்ம பேர், அப்பா பேர், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்ட்ரிக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அசம்பிளியில் வருது அந்த டீட்டெயில்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டில் வருது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வந்து ஓட்டு போடணும் முதற்கொண்டு டீட்டெயில்ஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் சீரியல் நம்பர் பதிமூணு எண்பத்தாறு டோட்டலாக எல்லாம் வந்துடும். இல்லை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் நமக்கு வேணும்னு சொன்னால் இந்த இடத்துல வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா நம்மளோட டேட் நம்மளுடைய ஃபுல் டோட்டல் ஹிஸ்ட்ரியும் வந்துடும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட டேட்டும் கொடுத்துருவாங்க. என்னைக்கு வந்து நம்ம ஓட்டு போடணுங்கிற முதற்கொண்டு எல்லா டேட்டும் நமக்கு வந்துடும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம பிரிண்ட் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட சேர்ந்து நீங்கள் ஆதார் கார்டு கொண்டு போனால் ஓட்டு ஓட்டு போட்டுக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே தெரியல, எனக்கு வந்து என்னோட எபிக் நம்பரே தெரியலன்னா நீங்கள் இந்த இடத்துல Search by details கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல உங்களோட ஸ்டேட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட லாங்குவேஜ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ், அடுத்து உங்களோட பேர் ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? சர்நேமில் வேண்டியதில்லை. அடுத்து உங்களோட அப்பா பேர் போட்டுக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட சட்டமன்ற தொகுதி கேப்சா கொடுத்துட்டு கிளிக் கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் Search கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆதார் கார்டு வச்சு ஓப்பன் பண்ணியிருந்தா கண்டிப்பாக உங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே காட்டும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு மெத்தேடு. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்து லிங்க் பண்ணியிருக்கேன்னா டேரெக்டாக நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரே போட்டுக்கலாம். உங்களோட மொபைல் நம்பரோ இல்லை அப்பாவோட மொபைல் நம்பரோ கொடுத்தீங்கன்னா உங்களோட கார்டு ஏதாவது வந்து லிங்க் ஆகியிருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். இந்த இடத்துல பாருங்கள், நான் என்னோட மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அடுத்து கொடுத்துட்டு நாம இந்த இடத்துல கேப்சா கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபி கொடுக்குறோம். கொடுத்துட்டு நம்ம சென்ட் ஓடிபி கொடுத்தோம்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த மொபைல் நம்பரில் என்னென்ன voter ஐடி ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ எல்லா டீட்டெயில்ஸ் நமக்கு காட்டும். இதில் உங்களோட நம்பர் இருந்தால் நீங்கள் அப்படி கூட நீங்கள் Search பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு வகையில் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்னோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன். கொடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா என் மொபைல் நம்பரில் எத்தனை கார்டு லிங்க் ஆயிருக்கோ அத்தனை டீட்டெயில்ஸும் காட்டும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் உங்களோட எது எபிக் நம்பர் எது, அதாவது உங்களோட voter ஐடி நம்பர் எதுவோ அதை நீங்கள் Search பண்ணி உங்களோட வந்து பார்ட் நம்பர் எது, உங்களோட போலிங் ஸ்டேஷன் எது, எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நம்மளோட பார்ட் நம்பர், போலிங் ஸ்டேஷன், நம்மளோட voter ஐடி வந்து கரண்ட்டில் இருக்கான்னு சொல்லி பார்க்குறது எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஓட்டு போடுறதுக்காக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படும். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.